ஓகே, நீங்கள் நம்ம வேலையை முடிச்சுட்டு வந்தாச்சு. டேடி ஒரு கூத்து பண்ணி வச்சுருக்காரு, என்னன்னு போய் பார்ப்போம். ஏய், என்ன இது? என்ன பண்ணி வச்சுருக்கிறது?
இது ஜிகினா
ஜிகினா?
ஜிகினா தெரியுமா? நான் ஒரு டிஸ்கோ டான்சர் அப்படின்ற மாதிரி ஜிகினா ஜிகினா தான் அது படம் பார்க்கும்போது வைக்கிறது.
சரி சரி, ரைட்டு. இது வந்து என்னோடய பேபி ஷவர், அதாவது என்னோடய குழந்த பேபி ஷவருக்கு ரெடி பண்ணது இது.
பேபி ஷவர். அதுதான் அந்த எக்ஸ்ட்ரா அந்த
ஓகேவா? அந்த டெக்கரேஷன் இது. அந்த டெக்கரேஷனு இப்போ நீ தூக்கிட்டு வந்து வீட்டில் ஒட்டி வச்சிட்ட, ரைட்டா?
வச்சுட்டேன். சரி.
சரி, ரைட்டு. இது என்ன? இது வளைகாப்பு வச்சது, ரைட்டு. இது என்ன ஹாபி?
ஹாப்பி.
HABY
ஆமாம், அது வந்து HAPPY happy. அது ஹாப்பியில் வந்து ஒரு குறைவாக இருக்குது, அதான் ஒரு பி அதுதான்.
ஹாப்பியா?
ஹாப்பி குறைவாக இருக்கும். ஹாப்பி ஹாப்பியாக
இல்லை, ஹாப்பி ஹாப்பின்னு இருக்கிற இது வந்து ஹாப்பியா?
ஹாப்பி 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 இல்லை, அதுக்கு அதான் ஹாப்பியாக தான் இல்லையே என்ன இருக்க.
இது
இது அது வாழ்ந்துட்டு ஒரு பி எடுத்து இல்லை, அது
அதான் ஒரு பி எடுத்து. சரி, அதுக்கு வந்து இந்த பி வராது, இந்த குண்டு பி வராது, குச்சி பி தான் வரும்.
இந்த பி தான் வரும்.
அது எங்கே?
அதான் போட்டால் இது அதான் சரி அப்புறம் வேணாம். இப்படி இது அர்த்தம் வராது.
இது எப்படி அர்த்தம் வரும்?
HAP B happy
இந்த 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 மாதிரி ஒரு சொல்லே கிடையாது.
ஹாப்பி வராது.
அதாவது இங்கிலீஷ் அகராதியில் இந்த மாதிரி ஒரு சொல்லே கிடையாது.
எதுக்கு டிசிஷன் இல்லை பாரு,
டிக்ஷனரி பார்க்குறதா?
நம்ம புதுசாக இருப்போம்.
ஏ இல்லை, இது மாதிரி எங்கே வரும்? HAB இரு, நான் சாட் ஜிபிடி கேட்குறேன். லைன்ல இரு, நான் கேட்குறாரு. நீ என்ன பண்ணி வச்சுருக்கிற கேட்பேன் சாட் ஜிபிட்டு.
யார் யார்கிட்ட?
சாட் ஜிபிடின்னு நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கேட்பேன்.
ம்
எது தெரியலனாலும் அவர்கிட்ட கேட்பேன்.
ம்
ஹாபி ஹாபி போட்டு மீனிங்னு போடுவோம்.
ம்
இரு.
அது HAPPY இந்த பி அது அர்த்தம் தான்.
ம், என்ன சொல்லுது? ஹாப்பி மீனிங் தான் வருது. ஓகேவா? HAPPY அந்த மீனிங் வரல, HAPY meaning வரல.
அல்ல அதாவது இல்லை, அப்புறம் அதான்
ஓகேவா? ம், எதுக்குன்னு அர்த்தம் கிடையாது.
அப்புறம் கட் பண்ண.
ஓகேவா? ம், என்ன பண்ணுறது இப்போ?
இப்போ இது எடுத்து வச்சிங்கன்னா டெக்கரேஷன் பண்ணணும்னா
சரி, அதில் வந்து ஹெச்சை தூக்கிட்டு பீன்னு போட்டால் கூட BA BBI பேபின்னு கூட போட்டுக்கலாமே.
பி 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 பிஏ பிஒயா ஹச் எடுத்து பி பண்ணணும்.
ம், இந்த இப்போ அங்கே போட்டுக்கல பி, அதே அந்த பியை தூக்கி இங்கே போட்டால் கூட பேபி. நம்ம வீட்டில் பேபி பிறந்திருக்கு, பேபின்னு கூட கணக்கு வைக்கலாம்.
எப்படி பேபிக்கு இங்கிலீஷ்னா
BA BY.
BA BY, அந்த ஒரு பி தானே இருக்கு.
ஆமாம்,
அப்படி இருக்கு.
ஒரு பி தான் இருக்கா? அப்போ அந்த குண்டு பியை தூக்கி முன்னாடி போட்டாலும் வேலைக்கு ஆகாதா?
அதான்
இது எப்படி போட்டாலும் வேலைக்கு ஆகாது. ஆ
வேணா நாலஞ்சு இது எழுதிருக்கு, அதை வச்சு எதனா வச்சு பண்ணணும்னா பாரு.
ஏன்? ம் சரி, இதெல்லாம் பண்ணி இப்போ டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கிறேன், எதுக்கு இது?
இது கூட ரூம் பார்த்தா ஒரு ஒரு இதாக இருக்கட்டுமே, இது ஜன்னல் வெளிச்சம் இருந்தது, இது ரெண்டு வெளிச்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்கும், பக்கத்து ஷோவாக இருக்கும்.
எதாக இருக்கட்டுமே. ம்
சும்மா இருந்து என்ன பண்ணுறது கட்டிட்டாங்க.
உன்னால் வந்து சும்மா இருக்க முடியல, ஏதாவது உருட்டணும் பெரட்டணும், அதெல்லாம் உருட்டி பெரட்டிகிட்டு இருக்கிற.
ஆமாம் ஆமாம், அது சும்மா தான் இருக்குது. அதுவும் அதான் இது.
ம் சரி ரைட்டு, சொல்லியாரு போ. ஆனால் இது நான் வந்து எப்படி ரெடி பண்ணி வச்சேன்னு நான் மண்டபத்தோட ஃபோட்டோ ஒன்று இருக்குது, அந்த ஃபோட்டோ இது கூட காமிக்கிறேன்.
ம் வருவோம்.
மக்களே பாருங்கள், மக்களே எப்படி இருந்ததை எப்படி தலைவர் ஆக்கி விட்டாருன்னு சொல்லி. சரியா? சரி, அப்புறம் உன் பேராண்டியை பார்த்துட்டு வந்துட்டு என்னமோ சொன்னியே, எதுக்கு உன் பேராண்டியை பார்த்துட்டு உடனே கிளம்பி வந்துட்டேன்?
ம்
5 ஏக்கர் நஞ்சை 5 ஏக்கர் புஞ்சையெல்லாம் அந்த சாகுபடியெல்லாம் முடிச்சிட்டியா?
சரி சரி.
முடிஞ்சாச்சு. அதை இங்கே வந்து விவசாயம் பார்க்க ஆளுல தான் நீ வந்துட்டே கிளம்பி.
அப்படி இல்லை, நாங்கள் ஊருக்கு போனோம், உப்பை போட்டாங்க, வந்துட்டுறாங்க.
ஏ உப்புமா போட்டாக்க வண்டியா?
ஆமாம்,
ஐயோ, இதெல்லாம் பதிவு பண்ண வேண்டிய செயல் இல்லை, இதை கட் பண்ணிடணும்.
கட் பண்ணு கட் பண்ணு.
அப்போ நீ உன் பேராண்டியை பார்த்து முடிச்சுட்டு நீ வரலையா?
இல்லை இல்லை, ஆமாம், நாங்களும் இருந்து பார்க்கணும்னு ஆசையாக இருந்தது.
உப்புமா போட்டாங்க தான் வந்தியா நீ? ஆ
சரி, உப்பு போடணும், ஏன் இதுக்கு மேலே கூட வந்துட்டோம். வந்தோம், விருந்து வந்து 3 நாள்னு சொன்னாங்க.
ஆ
அப்புறம் 3 நாள் ஆயிடுச்சு நாங்கள் போய்.
ஆ
அப்புறம் நீ தான் இருக்க போகிற இல்லை, நாங்கள் ஏன் இருக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான்.
அவ்வளோதான். அப்போ உப்புமா தான் மேட்ரு.
நான் சொல்ல முடியாது, சரி வந்துடுறாங்க.
ஆ வந்துட்டேன்.
நம்ம காலை சாப்பிடு வந்துட்டுறாங்க.
சரி ரைட். ம் சரி சரி right, okay ready, okay okay bye சொல்கிறேன் உன் நண்பர்களுக்கு.
பாய்.
ஆ
எது சொன்னாலும் கோச்சிக்காதீங்க, சும்மா சும்மா விளையாட்டு சொல்கிறேன், அவ்வளோதான்.
சரி ரைட்டு, மனசு புண்படி படி இது சொல்லல. சரி ரைட்டு. ம் இது எங்கே அந்த போத்தீஸில் வாங்கினது தானே இது?
ஆ
ஏ அருமையாக இருக்குது போ, உனக்கு போ, சூப்பராக இருக்குது. ம்
சரி, ஓகே.
என்ன பண்ண போகிற? குளிர்காலம் போகிற வரைக்கும் போட்டுக்க போறியா? சரி பாய் சொல்கிறேன். அதில் கையில் சரக்கா
பரவாயில்ல, டீ.
டீயா? சரி ரைட்டு, பாய்.